துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததிலிருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க துலாம் ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்கா, எல்லா ராசிக்கும் தானே கஷ்டம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. துலாம் ராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் காட்டினாலும் ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த அன்பை வந்து திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்க அவங்க ஒரு காரியம் ஆகணும்னா மட்டும்தான் கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து இந்த துலாம் ராசிக்காரங்களை வந்து கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்யக்கூடிய அதிக வந்து பக்குவம் கொண்டவங்க. தங்கிட்ட ஒரு பத்து ரூபா இருந்தது அப்படின்னா அந்த பத்து ரூபாயை மற்றவங்களுக்காக செலவு செஞ்சுட்டு தான் வந்து அவங்களுக்கு தூக்கமே வரும். அந்த அளவுக்கு வந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறதுல வந்து பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க தான். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நாலு கிரகங்களுடைய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை நிலை முன்னேற்றத்திற்கு உண்டான ஒரு வழிவகை வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு பிறக்க போகுது. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது வந்து உங்களுக்கு தங்கியிருக்காது, நல்லது நடந்திருக்காது, எதை எல்லா தடையுமே வந்து சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணம் வந்து மூன்றாவது நபர். அந்த மூன்றாவது நபர் தலையிடாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நீங்களும் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் தேவையில்லாத சிக்கல்கள் பிரச்சனைகள் வராத தவிர்க்கலாம். துலாம் ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட இருக்கவங்ககிட்ட நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தைரியமாக வந்து சொல்லாதீங்க. உங்களுடைய பர்சனல், அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி பிரச்சனை எதையுமே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய க்ளோஸ் சர்க்கிள், அதாவது சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு பத்து வருஷமாக தெரியும், பாஞ்சு வருஷமாக தெரியும் அப்படின்னு சொன்னால் கூட உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களையும் உங்களுடைய பர்சனல் எதையுமே வந்து அவங்ககிட்ட ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து அடுத்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு லேண்ட் வாங்க போகிறீங்க, உங்களுக்கு இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ நகை வச்சுருக்கீங்க, எதையுமே உங்களை பற்றி தனிப்பட்ட எந்த ஒரு தகவலையுமே வந்து பிறரிடம் சொல்லாதீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கண் திருஷ்டி அப்படிங்கிறத வந்து மேக்ஸிமம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியாக இருக்குது. கடன் பிரச்சனை எல்லாம் முழுவதும் இந்த ஆண்டோட முடிய போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த ஆண்டில் நீங்கள் எண்டில் முடியும் போது கண்டிப்பாக நீங்கள் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முடியும் போது நீங்கள் வந்து ஒரு பைசா கூட கடன் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த வருஷத்தை கடந்து போக போகிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை கடந்த ஆண்டுகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அதே நேரம் நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டும். கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இவைகள் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக அமையக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்குது. பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க இந்த மதுவுக்கு வந்து ரொம்ப வந்து அடிமையாக இருக்கிறாங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, மற்ற வேலை செய்யக்கூடிய இடங்கள் நிறைய பிரச்சனை, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மது தீய பழக்க வழக்கங்கள் மூலமாக வந்து நிறைய பிரச்சனை வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு இதிலிருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எந்த ராசிக்காரர்களை விட நீங்கள் தான் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, அதுக்கப்புறம் வந்து பணம் கொடுத்து ஏமாந்து போயிருப்பீங்க, திருமண வரன் வந்து சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து கடந்த ஆண்டுகளில் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகுது. துலாம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசி, எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சுத்தமாக இருக்காது. முன் வச்ச காலை பின் வைக்கவே மாட்டாங்க. என்ன ஆனாலும் இறங்கி ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இது வரைக்கும் நடந்து வச்சு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா வாழவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறீங்க ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து துலாம் ராசிக்காரங்க தான். எனக்கு வந்து வாழவே பிடிக்கல, என்னோட வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு தினம் தினம் புலம்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க. வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் இல்லைங்க. இவங்க வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். துலாம் ராசி நேயர்கள் வந்து நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது இன்னொன்றா இருக்கும். இவங்க மனசில் ஏமாற்றம் குழப்பங்கள் தான் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருந்துட்டு இருக்கு. துலாம் ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு செய்யணும்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா வந்து ஹெல்பிங் மைண்டு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. என்னதான் வந்து துலாம் ராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறதையே கொஞ்சம் கூட நடக்க மாட்டேங்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு அப்படி இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நாலு கிரகங்களுடைய பலன்கள் கிடைக்க போகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அப்படியே டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகி நிறைய அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது. கடந்த ஆண்டுகளில் வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து அதிகமாக இருந்திருக்கு. துலாம் ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கலை போய் மாட்டிக்கிறீங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத பிரச்சனையும் குழப்பத்திலும் நம்ம போய் சிக்கிறோம், நமக்கு மட்டுமே இந்த நிலைமை அப்படின்னு டெய்லியுமே வந்து புலம்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பயிற்சி வருது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பயிற்சி, இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து சனி பயிற்சி, மூன்றாவதாக ராகு கேது பயிற்சி. இந்த மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா வந்து வருட கிரகங்கள். இது எல்லாமே துலாம் ராசிக்கு நல்ல அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இதனால எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகு பயிற்சி நடக்க இருக்கிறது. இது எல்லாமே அடுத்தடுத்து நடக்கிறதுனால இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சாதகமாக அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால இவங்க வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக எதையெல்லாம் இழந்தாங்களோ மீண்டும் அது எல்லாமே திரும்ப பெறக்கூடிய ஒரு கிரகங்கள் நிலை கைகூடுறதுனால நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. அதாவது ஜனவரி மாதத்தில் மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து போக போக நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவில் மிகப்பெரிய மாற்றத்தை எல்லாமே தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைஞ்சிருக்கு.
துலாம் ராசி நேயர்களுக்கு கடந்த ஆண்டுகளில் எண்ணி பார்க்கும்போது போட்டிகள் பொறாமைகள் தான் வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்காரு. திருமணமாகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் திருமண நிலை ஏற்படுத்தி தருவார் குரு பகவான். அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்தவர் தான் வந்து நீங்கள் துலாம் ராசிக்காரங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மனதைரியம் அதிகமாக இருக்க போகுது. தை மாதத்தில் சில முக்கிய நிகழ்வு எல்லாமே உங்களுக்கு அப்படியே வந்து லைன் பை லைனாக நடக்க போருக்கு இருக்குது. தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவான் வக்கர நிவர்த்தி இருக்குது. கடந்த ஒரு வருடமாக வந்து துலாம் ராசிக்காரங்க வந்து குடும்ப கஷ்டம், வம்பு வழக்கு, சண்டை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, உற்றார் உறவினர் பிரச்சனை, சண்டை, கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது, பொருளாதார நெருக்கடி, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்து கடந்த ஆளுகளை சந்திச்சு இருந்திருப்பீங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல இருக்காரு, கர்மஸ்தானத்தில் இருக்காரு. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை ஆண்டுகளாக இருந்த எல்லா பிரச்சனையுமே நீங்கி இந்த ஆண்டு உங்களுக்கு தேவையில்லாத எந்த ஒரு சிக்கலும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்ககிட்ட வந்து எதுவுமே வராது. துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதிங்கிறது இருக்க போதும், நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி வாழ போகிறேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. கடன் பிரச்சனையும் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடன்லேருந்து வெளியவே வர முடியல அப்படின்னு நினைப்பீங்க. இந்த கடன் பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆடம்பரம். இந்த ஆடம்பரத்தை நோக்கி நீங்கள் போகிறதுனால தான் உங்கள் குடும்பத்தில் நிம்மதிங்கிறது இல்லை. சரியாக குழந்தை குட்டிகளை படிக்க வைக்க முடியல, கணவன் மனைவி பிரச்சனை, உங்களுக்கும் மன உளைச்சல், இது எல்லாத்துக்குமே வந்து ஆடம்பரம் ஆடம்பரம் மட்டுமே வந்து காரணமாக இருக்குது. இது வந்து உங்கள் ராசிக்குன்னு கிடையாது, பெரும்பாலும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தால் தான் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பரத்தை தவிர்த்துக்குங்க. பக்கத்து வீட்டுக்காரன் கார் வச்சிருக்கிறான், எங்கிட்ட கார் இல்லை, நானும் கார் வாங்குறேன், இஎம்ஐ போட்டு கார் வாங்குறேன் அப்படின்னு தேவையில்லாத உங்கள் தகுதிக்கு மீறி நீங்கள் எது பண்ணாலும் அது நிச்சயமாக உங்களுடைய ஆபத்தில் தான் கொண்டு வந்து விடும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கு ஏற்ப உங்களால் வந்து பைக்கில் தான் போக முடியும் அப்படின்னா நீங்கள் பைக்கிலேயே போங்க. அதற்குண்டான நீங்கள் எஃபெக்ட் போட்டு சம்பாரித்து ஒரு லெவல் மேலே வந்ததுக்கப்புறம் நீங்கள் கார் எடுங்க. கார் எடுக்க வேண்டாம்னு சொல்ல, இப்போ நீங்கள் வந்து பைக்கில் போகிற தகுதியில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த தகுதியை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கார் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை அதிகமாக வரும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. முதல்ல வந்து எல்லா எல்லா மனிதனுக்கும் தேவை மன நிம்மதி. எல்லாருமே மன நிம்மதியை நோக்கி தான் வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் தான் தேவையில்லாமல் போய் ஆடம்பரத்தை நோக்கி வீண் வீணாக போய் குழியில் விழுந்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை தவிர்த்துக்குங்க. பொன் பொருளை வந்து சேர்க்க பாருங்கள். வீண் வெட்டி செலவு தவிர்த்துருங்க. கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசி நேயர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து அதிகமாகவே இருந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி கஷ்டங்கள் எதுவுமே இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏற்படக்கூடிய நன்மை வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைஞ்சிருக்குது. துலாம் ராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண் கலங்கவோ அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்களை வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து தரப்போகுது.
துலாம் ராசி நேயர்கள் தோல்வியை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அதற்குண்டான எவ்வளோ முயற்சி வேணால் எடுத்துகிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். முன் வச்ச காலம் பின் வைக்கவே மாட்டாங்க. நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களுமே முழுக்க முழுக்க இந்த ஆண்டு வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாற்றம் அடைகிறீங்க. இனிமேல் அந்த நம்பிக்கை ஏமாற்றம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொலைச்சது எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து திருப்பி தரப்போகுது. அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகவும் அற்புதமான ஆண்டாக வந்து அமைந்திருக்குது. இனிமேல் பார்த்தீங்கன்னா தொழில் லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இரட்டி மடங்காக இருக்க போகுது. ஏன்னா நிறைய பேர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. லாபம்ங்கிறது பெரிய லெவலில் வந்திருக்கே வந்திருக்காது. ரெண்டு வருஷம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் பண்ணி வச்சிருக்கிறேன், ஆனால் வந்து லாபமே வரல, நான் பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து நிச்சயமாக லாபம் அப்படிங்கிறது ஒரு இரட்டிப்பு மடங்காக வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது.